ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நான் குஜராத் மகாலிங்கம், வண்டலூர் பா வண்டலூர் வழித்துணை பாபா வாழிடும் வாழிடும் துணை பாபாவுக்கு ஜெய். சாய் சொந்தங்களுக்கு ரொம்ப நன்றி. சில சாய் சொந்தங்கள் ஒரு குடும்பத்தில் ஒரு புள்ளை எப்படி காணவில்லை என்றால் பல பேர் துடித்து துடிக்கிறார்கள், எங்கே காணவில்லை. அதுமாரி என் சாய் சொந்த மிராக்கள் கொடுக்கும் சாய் சொந்தங்கள் எல்லாம் பல தங்கைமார்கள், தங்கை சாந்தி, தங்கை சுகுணா, மகள் ராஜேஸ்வரி, கீதா, அன்பு மகள் லதா, கோயில் குமாரி, அந்த மலேசியாவில் ஜோதி, அவர்கள் அண்ணன் ரகு மலேசியா, சில சித்தர் சாய்ராம்ஜி முக்கியமாக அவர்களெல்லாம் நான் வெள்ளிக்கிழமையிலேருந்து என் குரலை கேட்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தார்கள். சித்தர் சாய்ராம்ஜி லதாவுக்கு தான் என் நம்பர் தெரியும், லதா அன்பு லதா மகள் லதாவுக்கு என் நம்பர் தெரியும் சொல்லிட்டு குஜராத்லேயும் கேட்டுருக்காங்க, போயிட்டாரா என்ன மகானி அப்பான்னு ரொம்ப அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு இருந்தாங்க. முக்கியமாக நான் அவங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, ஒரு குடும்பத்துக்கு இதான் இதுமாதிரி தான் இதான் குடும்பம்னு அர்த்தம். நான் மௌன விரதம் ஏன் இருந்தேன்னா, என் நண்பர் ஒருத்தர் ஆர்மியில் மேஜராக இருந்தார். அவர் இப்போ பென்ஷனில் தான் பென்ஷன் ஆகிட்டு அவர் நாற்பதாயிரம் பென்ஷனு, கடை மளிகை கடை வச்சுருக்காரு. ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் கோமா ஸ்டேஜில் போயிட்டார். அவங்க அண்ணி என் வீட்டில் அவங்க அண்ணின்னுவேன், இந்த சரோஜ் பென் அண்ணி பாபி கதறி அழுதாங்க, எப்படியா தாலி கா காபந்து பண்ணு, நீங்கள் தான் சாய்பாபா உங்கள் குரு, சாய்பாபா உங்கள் அண்ணனும் பக்தர் சொல்லிட்டு கதறி அழுதாங்க. நான் உடனே வண்டலூர் வழித்துணை பாபா இந்த என் கோரிக்கை நான் வந்தேன் உங்களை நம்பி இங்கே ஒரு ரெண்டு மாதமாக இருக்கிறேன். இந்த கோரிக்கை வந்து அவர் எப்போ கோ கோமா ஸ்டேஜில் போய் அவர் பேசுகிறாரோ அன்றைக்கி தான் நான் வந்து என் மௌன விரதம் விடுவேன். இன்னும் வண்டலூர் வழித்துணை பாபா கிட்ட தான் நான் என் கோரிக்கை வச்சேன். கண்டிப்பாக அவர் வந்து என் கோரிக்கை ஏற்று அவரே கோமா ஸ்டேஜ்லேருந்து பேச ஆரம்பித்தார். நான் என் மௌன விரதத்தை விட்றேன். எனக்கோசம் பல சாய் சொந்தங்கள்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா நீ இப்படி தான் நான் வைராக்கியமாக எப்பயா வைராக்கியமாக மௌன விரதம் வைப்பேன், அந்த வண்டலூர் வழித்துணை பாபாவை நம்பி இத்தனை வருஷமாக பக்தராக இருக்கிறேன்னு சொல்லி வச்ச இது இன்னைக்கு வண்டலூர் வழித்துணை பாபா என் கோரிக்கை ஏற்று, என் பிரார்த்தனை ஏற்று என் நண்பர் ஆர்மி மேஜர் ஜெகதீஷ் சௌஹானுக்கு கோமா ஸ்டேஜ்லேருந்து பேச வச்சுட்டாரு. நானும் மௌன விரதத்தை விடுறேன்.
அவர் நம்பரு சில பேருக்கு நீங்கள் யூடியூப்பில் போட்டாலும் சாய்ராம்ஜி சித்தர் சாய்ராம்ஜி அவர் நம்பரு தொண்ணூறு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நாற்பது நானூற்றி ஐம்பத்தஞ்சு கேட்க சொல்லுங்க. ரெண்டு நாளில் ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவங்க வீட்டில் ரொம்ப க கதறி அழுதாங்க. ஆனால் இன்றைக்கி சிரிச்சுக்கிட்டு சொல்கிறாங்க, ஆனால் உண்மையிலே பாபா இருக்கிறாரு, நீங்களாம் இவ்வளோ நாங்கள் சொல்லியிருந்தோம். பாபா உண்மையிலே எனக்கு தாலி பிச்சை போட்டார் உங்கள் வண்டலூர் வழித்துணை பாபா அக்கா சோட்டா சிரடி சின்ன சிரடி தாலி பிச்சை போட்டு என் கணவரை மீண்டும் பேச வச்சுட்டு இருந்தாங்கன்னு அவங்க ரொம்ப நன்றி தெரிவிச்சா தெரிவித்தாங்க. சில சாய் சகோதரி எல்லாம் எனக்கு கேட்டிருந்தாங்க, மௌன விரதம் எதுக்கு வச்சுருந்தீங்க? அந்த கீதா மகள் கேட்டது, சாந்தி இவங்கெல்லாம் கேட்டிருந்தாங்க. இதுக்கு தாம்மா நான் மௌன விரதம் வச்சேன், எனக்கு நான் போகிறதுக்கும் வைக்கல, ஒரு ஒரு பலர் பலருக்காக பலர் ஒருவருக்காக பிரார்த்தனைக்கு என் பிரார்த்தனையை வண்டலூர் வழித்துணை வாழ்வில் துணை பாபா என் நண்பர் நண்பர் மனைவிக்கு தாலி பீச்சை போட்டு அவங்கள நல்ல மாதிரியாக வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆயிட்டா?